Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஊர் நாட்டாம வந்து ஒரு விஷயத்தை வந்து முன் வந்து கொண்டு வராரு. அதுக்கு வந்து எல்லாருமே வந்து பணிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஊர் நாட்டாம வந்து சொல்கிறாருங்க. இது வந்து யார் வந்து ஊர் நாட்டாமையை வந்து தூண்டி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவும் தான். அது எப்படி வந்து அவள் வந்து தூக்கலாம், அவளே வந்து ஒன்றும் இல்லாத கேடு கெட்டவ, அவளை வந்து நீங்கள் வந்து எடுக்க சொல்கிறீங்களா? அவளை வந்து அவள் வந்து கலச குடத்தை வந்து எடுத்து கொடுத்தான்னா கண்டிப்பாக வந்து நான் பிரச்சனை பண்ணுவேன். அப்படி என்ன பிரச்சனை பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணி விட்டு போயிடுவேன். நான் இவ்வளோ நாள் இல்லாத இன்றைக்கி வந்து ஊருக்கு வந்திருக்கேன்னா காரணம் வந்து என்ன, நான் வந்து இந்த ஊரை வந்து நல்லா வந்து செழிப்பாக வந்து வச்சுக்கணும், நம்ம பிறந்த வளர்ந்த ஊர் அப்படின்றதுனால தான் வந்து நான் வந்து இந்த ஊருக்கு வந்து வந்திருக்கேன். இப்போ அவளுக்கு வந்து மரியாதை கொடுக்கும்போது நான் வந்து உங்களுக்கு வந்து எங்கே போயிட்டேன், நான் வந்து அப்படி வந்து என்ன குறைச்சலில் வந்து குறைஞ்சி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து நாட்டாம கிட்ட வந்து ஏற்று ஏற்றுன்னு ஏற்றி விட்டாங்க. அடா பாவீங்களா, இந்த அளவுக்காக வந்து வருவாங்க, யார் நீ எங்கேந்திரி வர அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கே வந்து கேட்க தோணுது. எப்படி அப்படி வந்து பண்ண தோணுது? அப்படி வந்து ஒரு மருமக வந்து வீட்டுக்கு வரான்னா அவளுடைய குலதெய்வம் அவங்களுடைய வீட்டுக்காரருடைய குலதெய்வம் தான் வந்து அவளுடைய குலதெய்வமாக ஆகிடுது. அதை வந்து எப்பயோ வந்து கல்யாணம் பண்ண மொதல் வாரத்திலேயே வந்து அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம வந்து படி கொடுக்குறதோ இல்லை வந்து நம்ம வந்து என்ன வந்து செய்ய முடியுமோ அதை வந்து செஞ்சுட்டு வந்திருக்கணும். ஆனால் இப்போ வந்து வந்திருக்காங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா வந்து அந்த கலச குடத்தை வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதில் பூசாரி மேலே வந்து என்ன தப்பு? உடனே வந்து அந்த பூசாரியை மூஞ்சி கை காலெல்லாம் உடச்சி அவனை வந்து ஒன்றும் இல்லாத வந்து பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டி வேறு இருக்காங்க. இந்த மிரட்டலுக்கெல்லாம் வந்து பூசாரி வந்து பயப்படுவாருன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து கிடையாது. ஏன்னா வந்து இருக்கிற மரியாதை மட்டு மரியாதை எல்லாத்தையுமே வந்து தொலைக்க போகிறாங்க. அப்படி எப்படி வந்து தொலைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். பூசாரி மேலே வந்து கை வச்சா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா வந்து ஒரு கோயில் நிர்வாகி, கோயிலுடைய பராமரிப்பு, சுற்றுச்சூழல் எல்லாத்தையுமே வந்து பூசாரி தான் வந்து கண்காணிப்பார். அங்கே வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது எல்லாமே வந்து பூசாரிக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி வந்து நீ வந்து ஒரு பக்தர், நீ வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஒரு பக்தர், நான் வந்து என்ன பூசாரி, நான் இந்த சாமிக்கே வந்து நான் தான் வந்து எல்லாமே வந்து பண்ணுவேன். ஆனால் நீ கொடுக்குறத நான் வந்து சாமிக்கு பண்ணுவேன். ஆனால் நீ என்ன கொடுத்தாலையும் வந்து நான் வந்து சாமிக்கு பண்ணுன்றதெல்லாம் வந்து நான் வச்ச ரூல்ஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பூசாரி வந்து ராஜேஸ்வரிக்கிட்டே வந்து பயங்கரமாக வந்து எதிர்த்து வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி வந்து நாட்டாம வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யோ அவங்க யாருன்னு தெரியுமே உனக்கு, தெரிஞ்சால் நீ வந்து இப்படி வந்து பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நாட்டாம வந்து பூசாரிக்கிட்ட வந்து பேசுகிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இப்படி தானா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏம்மா ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வீட்டில் வந்து யார் வந்து பெரியவங்களோ அவங்க வந்து கலசத்தை வந்து எடுத்து கொடுத்தா வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து பூசாரி வந்து உல்ட்டாவாக வந்து மாற்றிக்கிட்டாரு. ஏன்டா இவனுக்கு இந்த வேலை பூசாரி அப்படின்னு சொல்லிட்டும் வந்து கேட்க தோணுது. சரி ஓகே, இதெல்லாம் வந்து மல்லி வந்து எதிர்பார்த்து தான். எப்படியும் வந்து நம்மளை வந்து கலசத்தை வந்து தூக்க விட மாட்டாங்க, ஏன்னா வந்து பொறாம பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த விஜயும் வந்து ஒன்றும் பேச மாட்டார், என் வீட்டுக்காரும் ஒன்றும் பேச மாட்டார், அவருக்கும் ஒன்றும் பேச தெரியாது. அதனால் வந்து அவங்க அக்கா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வந்து சேஞ்ச் அப் சேஞ்ச் அப்புன்னு சொல்லிட்டு வந்து தட்டிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கும் வந்து தெரியும். நான் அதனால் வந்து ஒன்றும் வந்து கோச்சிக்கல, நீங்கள் வந்து யாரை வேணாலும் வச்சு வந்து தூக்கிக்கோங்க. முதல்ல இந்த கோயிலுக்கு வர்றதுக்கே என்னை வந்து கூட்டிகிட்டு வரல, இப்போ வந்து நான் கோயிலுக்கு வந்திருக்கேன், எனக்கு அதுவே வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த கலச குடத்தை வந்து நீங்கள் வந்து யாருனாலையும் வந்து தூக்கி வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக இருந்தால் எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியோட மெல்லிடமான ஒரு மனசுக்கு இந்த பூசாரி வந்து நல்லதாக தான் சொன்னார். ஆனால் மறுபடியும் உடனே வந்து மாற்றிக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பூசாரியே ஏன்டா இவ்வளோ ஒரு நல்ல பொண்ணை வந்து நீங்கள் வந்து அவமதிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து கேட்க தோணுது. சரி ஓகே, பூசாரியுடைய நடவடிக்கையில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த நாட்டாமல் வந்து காட்டாமல் இருப்பாரா இல்லை எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுவும் வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.